நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தற்போது ஒரு முக்கிய சவாலை எதிர்கொள்ள தொடங்கி உள்ளது. கட்சியில் விஜயைத் தவிர வேறு பெரிய முகங்கள் இல்லை. இது தொடர்பாக விஜய்க்கும் முக்கியமான மெசேஜ் ஒன்று சென்றுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. பொதுவாக தமிழக அரசியல் கட்சிகளில் பல வலுவான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அல்லது நன்கு அறியப்பட்ட பொது முகங்கள் இருப்பார்கள். இவர்கள் தேர்தல்களில் போட்டியிடக்கூடியவர்கள். இத்தகைய தலைவர்கள் கட்சி மக்களை சென்றடையவும் உள்ளூர் ஆதரவை பெறவும் உதவியாக இருப்பார்கள். எம்ஜிஆர் அரசியலில் வந்து ஜெயிக்க காரணம் அவருடன் பல திமுக தலைவர்கள் உடன் இருந்தனர். திமுகவிலிருந்து வெளியேறிய டாப் தலைவர்கள் அவருடன் உடன் இருந்தனர். அதேபோல்தான் ஜெயலலிதாவிற்கும் உதவியாக பல மூத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தனர். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் கிட்டத்தட்ட அனைத்து கவனமும் விஜய் மீதே குவிந்துள்ளது. இது கட்சிக்கு ஒரு வலுவான வேட்பாளர் பட்டியலை தயாரிப்பதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் உள்ளவர்களில் பலர் விஜய் ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியலுக்கு புதியவர்கள். திமுக, அதிமுக அல்லது பிற கட்சிகளின் வலுவான வேட்பாளர்களுடன் போட்டியிட அவர்களுக்கு போதிய அனுபவம், நிதி ஆதாரம் அல்லது பொது செல்வாக்கு இல்லாமல் இருக்கலாம். இதனால் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களை யார் வழிநடத்துவார்கள், உள்ளூர் பிரச்சினைகளை புரிந்து கொண்ட தலைவர்களை கட்சியால் ஈர்க்க முடியுமா என்ற கேள்விகள் எழுகின்றன. இதன் காரணமாகவே மதுரை மாநாட்டில் எல்லா தொகுதிகளிலும் தானே போட்டியிட உள்ளதாக கூறி வாக்களிக்க வேண்டும் என்று விஜய் கூறியிருந்தார். அதில் மதுரை கிழக்கில் விஜய் போட்டி என்றதும் ஆரவாரித்த தொண்டர்கள். கடைசியில் எல்லா தொகுதியில் விஜய்தான் போட்டி, அப்படி நினைத்து வாக்களியுங்கள் என்று விஜய் விளக்கம் அளித்தார். 234 தொகுதியிலும் நான் வேட்பாளர் என நினைத்து வாக்களியுங்கள், இந்த முகத்துக்காக வாக்களித்தால் உங்க வீட்டிலுள்ள உங்க வேட்பாளர் ஜெயித்தது போல. நான் ஒன்றும் மார்க்கெட் போனபின் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, படைக்கலத்தோடு வந்திருக்கிறேன். எல்லோரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நாங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம்தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம் என்று கூறினார். அரசியல் நோக்கர்களின் கூற்றுப்படி தமிழக வெற்றிக் கழகம் வளர வேண்டுமானால் பிற கட்சிகளிலிருந்து அனுபவம் வாய்ந்த தலைவர்களை ஈர்க்க வேண்டும் அல்லது பேச்சாற்றல் மிக்க மக்களுடன் இணையக்கூடிய சொந்த தலைவர்களை விரைவாக உருவாக்க வேண்டும். இல்லையெனில் பிரச்சாரத்தின் முழு பொறுப்பும் விஜய் மீது மட்டுமே விழும். ஒரே ஒரு நபர் மாநிலம் முழுவதும் உள்ள தேர்தல் அழுத்தத்தை கையாள முடியாது என்பதால் இது ஆபத்தானது. விஜயின் நட்சத்திர அந்தஸ்து சந்தேகத்திற்கு இடமின்றி ஒரு பெரிய பலம், அது கட்சிக்கு ஒரு வலுவான தொடக்கத்தை அளிக்கிறது. ஆனால் தமிழக அரசியலில் வெற்றி பெற ஒரு கட்சிக்கு ஒரு பிரபலமான தலைவரை விட அதிகம் தேவை தரமான இரண்டாம் கட்ட தலைவர்கள். தமிழக வெற்றிக் கழகம் வலுவான வேட்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் கொண்ட ஒரு குழுவை உருவாக்காத வரை அது ஒரு தனிநபர் கட்சியாகவே கருதப்படலாம். இது நீண்ட காலத்திற்கு வெற்றி பெறுவதை கடினமாக்கும். நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தற்போது இந்த முக்கிய சவாலை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளது. கட்சியில் விஜயைத் தவிர வேறு பெரிய முகங்கள் இல்லை. இது தொடர்பாக விஜய்க்கும் முக்கியமான மெசேஜ் ஒன்று சென்றுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. விரைவில் இரண்டாம் கட்ட தலைவர்களை மேடையேற்றி மண்டல வாரியாக கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று மெசேஜ் சென்றுள்ளதாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.